ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் இன்றைக்கி நவரத்ன அடை செய்யலாம். இது ஏன் நவரத்ன அடைன்னு பேர்னால், இதில் 9 விதமான தானியம் இருக்குது. பச்சரிசி புழுங்கலரிசி சேர்த்து ஒரு கப்புனா, மற்றபடி ராஜ்மா, கொண்டக்கடலை, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, காராமணி, சோயா, உளுந்து, அதுக்கப்புறம் டபுள் பீன்ஸு இத்தனையும் ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க. அப்புறம் அரைக்கலாம் நாம். இதுக்கு தேவையான பொருள் நான் 200 200 400 கிராம் அரிசியும் பருப்பும் எடுத்திருக்கேன். அதுக்கு உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா, பூண்டு, இஞ்சி, சோம்பு இதெல்லாம் போட்டுக்கோங்க. இந்த ஜாமானெல்லாம் போட்டு ஒரு கொர கொரப்பாக ஒரு பொடி பண்ணதுக்கப்புறம் அதில் வந்து நீங்கள் ஊற வச்சுருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு 2 ஜாராவோ 3 ஜாராவோ எப்படி உங்களுக்கு இதுவோ அது மாதிரி அரைச்சிக்கோங்க. இது வந்து கிரைண்டரில் அரைச்சா ஸ்மூத்தாக பேஸ்ட் ஆகிடும், அந்த அடையோட டேஸ்ட்டு வராது. அதனால் மிக்சியில் அரைக்கிறது தான் நல்லது. மிக்சியில் அரைக்கும் போது தான் அந்த டேஸ்ட்டு வரும். அரைச்சி ஒரு பவுலில் மாவை எடுத்துக்கோங்க. முத அரைக்கிறதுல காரம் உப்பு எல்லாமே இருக்கும். திரும்பி அரைக்கும் போது ஒயிட்டாக இருக்கும். அது எல்லாம் சேர்த்து அரைச்சி ஒன்றா கலந்துக்கோங்க நல்லா. மாவை கொஞ்சம் கொர கொரன்னே இருக்கணும். இப்போ எல்லா மாவையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு பாருங்கள், இட்லி மாவு பதத்தை விட கொஞ்சம் கெட்டியாகவே இருக்குது. நல்லா எல்லா மாவும் கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவு புளிக்கணும்னு அவசியம் இல்லை, உடனே நம்ம ஊற்றிடலாம். இப்போது நம்ம கையால் எடுத்து தட்ட போகிறோம்னா இந்த கன்சல்டன்சிலேயே வச்சுக்கலாம் நம்ம. இல்லை கரண்டியால் ஊற்ற போகிறோன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் கரண்டியால் தான் ஊற்ற போகிறேன், அதனால் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி நல்லா நைஸாக அரிஞ்சு அதை கலந்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் நைஸாக அரிஞ்சிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு அதை உதிர்த்து மாவில் சேர்த்துக்கணும். நம்ம பெருசு பெருசாக இருக்கும் அங்கங்கே வேகாமல், அதனால் இது மாதிரி உதிர்த்து சேர்த்துக்கலாம். இப்போ மாவை நல்லா கலந்துக்கோங்க. முன்னை விட இன்னும் திக்காயிடுச்சு மாவு. இதெல்லாம் போட்டோன்னே முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் கையால் தட்ட போகிறதா இருந்தால் இப்படியே வச்சுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். கரண்டியால் ஊற்றுறதுக்குன்னா கொஞ்சம் தண்ணி விட்டால் தான் சரியாக இருக்கும். தண்ணி விட்டு மாவை நல்லா கலந்துக்கலாம். இப்போது நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு.
இனிமேல் அடை ஊற்ற வேண்டியது தான் பாக்கி. இதில் எல்லா பொருளும் இருக்கிறதுனால காலை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப நல்லது இது. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இது. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா தடவிட்டு அதில் நல்லா ஒரு கரண்டி மாவு எடுத்து தட்டுறதா இருந்தால் தட்டலாம், இல்லைன்னா கரண்டியால் ஊற்றலாம். எண்ணெய் நிறையா விட்டால் மாவு இந்த மாதிரி தேய்க்கும் போது திரண்டு வந்துடும். அதனால் நீங்கள் எண்ணெயை தடவிட்டு அதில் ஊற்றுங்க. சுற்றிலும் ஆயில் விட்டு நடுப்புறமும் மேலேயும் ஆயில் விட்டுக்குங்க. நல்லா தாராளமாகவே விட்டுக்கலாம். இதுக்கு ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா கருகும் அடை. சிம்மில் வெந்தால் தான் நல்ல டேஸ்ட் இருக்கும். சிம்லேயே வச்சு நல்லா ஒரு பக்கம் செவந்தோன்னே திருப்பி போட்டு இந்த பக்கமும் நல்லா செவந்தோன்னே எடுத்துடலாம். இதுக்கு வந்து ஒரு தேங்காய் சட்னி ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இது காலையில் வெளியில் போகிறவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இது. அத்தனை வித பருப்பும் இருக்கிறதுனால வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சீக்கிரம் பசிக்காது. அடை ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.